உரிமை நூல் வெளியீடும் இப்பொழுது நடக்க இருக்கிறது. சிந்தனையாளன் பொங்கல் மலர் முதன் முதலாக 1989இலிருந்து பெரியாரின் 111ஆம் பிறந்த நாளில் வெளியிடப்பட்டது. அதை தொடர்ந்து 17/9/1989 வேலூரில் பொங்கல் மலராக, பிறந்தநாள் மலராக வெளியிடப்பட்டது. 111வது பெரியாரின் பிறந்தநாள் 1989இல் வேலூரில் வெளியிடப்பட்டது. 1991 முதல் பெரியார் பன்மொழி மலராக அக்டோபரில் 3 நாள் மாநாடு டெல்லியில் நடத்தி அதில் வெளியிடப்பட்டது. 1997 வரை, அதிலிருந்து 27 ஆண்டுகளாக சிந்தனையாளன் பொங்கல் மலரை ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் சிறப்பு மலராக பொங்கலுக்கு முன்பே வெளியிடுவதுதான் வழக்கம். இந்த ஆண்டு தவிர்க்க முடியாத காரணத்தால் பொங்கலை கழித்து நாம் வெளியிடுகிறோம். இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் சமூக ஊடகமாக இருக்கட்டும், அச்சு ஊடகமாக இருக்கட்டும், முழுமையதுமாக காலம் காலமாக பார்ப்பனியர்களின் கட்டுப்பாட்டில் அவர்கள் சொல்வதுதான் செய்தி என்கின்ற நிலையை மாற்றி பெரியார் தான் பல இதழ்களை தொடங்கினார். அதிலிருந்து திராவிட இயக்கத்தின் சார்பில் பல நூறு மாத இதழ்கள் தொடர்ச்சியாக வெளிவந்தது. ஆனால் இன்று வரையிலும் பார்ப்பனிய ஏடுகளுக்கு நிகராக பகுத்தறிவாளர்களின் நாளிதழாக இருக்கட்டும், மாத இதழாக இருக்கட்டும், நாம் அவர்களுக்கு ஈடாக இங்கே மக்களிடத்திலே பகுத்தறிவு கொள்கைகளை பரப்புவதற்கான ஒரு பெரும் முயற்சியை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த தன்மையில்தான் தமிழ்நாட்டில் பகுத்தறிவு மாத இதழாக கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக சிந்தனையாளன் பொங்கல் மலர், சிந்தனையாளன் மாத இதழ் மறைந்த அறிஞர் வே. ஆனைமுத்து அவர்களை ஆசிரியராக கொண்டு வெளிவந்தது. தற்பொழுது அவர்களின் மறைவுக்கு பிறகு புதிய சிந்தனையாளன் என்ற பெயரில் தோழர் வாலாசா வல்லவன் அவர்களை ஆசிரியராக கொண்டு வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த மலரும் மாத இதழும் கட்சியின் கொள்கையை தாங்கி மக்களிடத்திலே அந்த கொள்கை வெல்வதற்காக ஒவ்வொரு மாதமும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த பொங்கல் மலர் நிகழ்வில் முதல் படியை மலரை வெளியிட வந்திருக்கும் தோழர் ஓவியா அவர்கள், தோழர் மணியம்மையாருக்கு பிறகு கடவுள் மறுப்பு இயக்கத்தை தம் காலத்தில் நாம் வாழ்கின்ற இந்த காலத்திலேயே தலைமையேற்று செயல்படுத்தி கொண்டிருப்பவர் தோழர் ஓவியா அவர்கள். சாதி மறுப்பு, பாலின சமத்துவம் என்கின்ற நோக்கத்தை கொண்டு புதிய குரல் என்கின்ற ஓர் அமைப்பை வழிநடத்தி கொண்டிருக்கும் தோழர், கருஞ்சட்டை பெண்கள், பெண்ணும் ஆணும் ஒன்று, மெய்ப்பொருள் காண்பது அறிவு போன்ற நூல்களை எழுதிய தோழர் ஓவியா அவர்கள் இந்த நிகழ்விற்கு முதல் படியை பெற இருக்கின்ற அண்ணன், நாம் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்காக அவரை அணுகிய போது சிறப்பாக செய்துவிடலாம் என்று நம்மை ஊக்கப்படுத்திய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 35 ஆண்டு காலமாக இங்கே நகர செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கும் அன்போடு அனைவராலும் SR என்று அழைக்கப்படும் சு. ராசேந்திரன் அவர்களின் இந்த முதல் படியை பெற இருக்கிறார்கள். அவருக்கு நம்மை போன்ற அமைப்பு தோழர்களுக்கும் திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கும் உதவக்கூடியவராக அண்ணன் SR அவர்கள் இருக்கிறார். நான் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பே வாணியம்பாடியில் நடந்த பொங்கல் மலர் நிகழ்வுக்கு அவரை அண்ணனை வந்து சந்தித்திருக்கிறேன். அப்பவே நம்மளோடு ஆர்வமாக பேசினார், மலருக்கு விளம்பரமும் அளித்தார். இந்த முறையும் இந்த நிகழ்வை சிறப்பாக நாம் நடத்திவிடலாம், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று ஊக்கப்படுத்திய அண்ணன் அவர்கள் இங்கே முதல் படியை பெற இருக்கிறார்கள். அந்த தன்மையில் இன்று இந்திய அளவில் கடந்த 10 ஆண்டுகளாக இந்திய அரசை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் போக்கு என்பது மாநில உரிமைகளுக்கு எதிராகவும் குறைந்தபட்ச மக்கள் நாயக உரிமையை மறுக்கின்ற போக்காகவும் அனைத்து நிலைகளிலும் இந்தியா என்கின்ற ஒற்றை ஆட்சியின் தன்மையில் இந்த மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கின்ற நிலையில் பாசிச போக்கோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இந்திய அரசின், ஒன்றிய அரசின் போக்கை நாம் இன்றைய இருக்கின்ற சூழலில் வலுவாக எதிர்க்கின்ற காலம் இருக்கிறது. நம்மை போன்ற இயக்கங்களுக்கு தான் இந்த அரசு எதிராக செயல்படுகிறதா என்றால், வாக்கு அரசியல் இருக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தை முதன்மையாக கொண்டு, கொள்கையாக கொண்டு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருந்தாலும், வாக்கு வங்கியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற மாநில கட்சிகளையும் அந்த கட்சி வழிநடத்தும் அரசையும் ஒழிக்கின்ற வேலையை தான் இந்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் இன்று பகுத்தறிவாளர்களாக, இந்த பாசிச போக்கை எதிர்க்கின்றவர்களாக இந்தியா முழுவதும் இடதுசாரிகளாக இருந்தாலும், அம்பேத்கரியர்களாக இருந்தாலும், பெரியாரியர்களாக இருந்தாலும், நாம் எந்த அளவிற்கு அம்பேத்கருக்கு பிறகும் பெரியாருக்கு பிறகும் வென்றிருக்கிறோம் என்கின்ற ஒரு சுய பரிசோதனை செய்கின்ற ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். கடந்த 2023இல் 26,000 முழு நேர ஊழியர்களாக RSSஇல் பயிற்றுவித்து அனுப்பியிருக்கிறார்கள். இது கடந்த ஆண்டுகளை விட கூடுதலான எண்ணிக்கை என்றுதான் சொல்லுகிறார்கள். அப்ப பெரியாருக்கு பின் நாம் என்ன சாதித்திருக்கிறோம்? பெரியாருக்கு பின் நாம் இந்த மக்களுக்கான விடுதலையை, சாதி ஒழிப்பு அரசியலில், சமூக நீதியில் என்ன இப்போ நாம கடை சாதித்திருக்கிறோம் என்கின்ற, நாம் இப்பொழுது இருக்கின்ற குறைந்தபட்ச சமூக நீதி அளவிலும் கூட இடஒதுக்கீடாக இருந்தாலும், மாநில கல்வி உரிமையாக இருந்தாலும், எந்த நிலையிலும் அதை நசுக்குகின்ற ஒரு அரசியல் போக்கு இந்தியா முழுவதும் ஒரு ஆபத்தான ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நிலையை நாம் உணர்ந்து ஒற்ற கருத்துள்ள, கட்சி வேறுபாடு இல்லாமல், தலைமை வேறுபாடு இல்லாமல் இடதுசாரிகளாக இருக்கின்ற நாம் பெரியாரியர்களாகவும் மார்க்சியர்களும் அம்பேத்கர்களும் இந்த பாசிச போக்குக்கு எதிர் அணியில் நாம் ஓர் அணியில் திரள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் குறைந்தபட்சமாவது இந்த பாசிச போக்கை வெல்ல முடியும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.